ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதவோ வாசிக்கவோ தெரியாதவர். ஆனா அவர் குர்ஆனை மக்களுக்கு எத்தி வச்சார். எப்படி எத்தி வச்சார்? குர்ஆனை மக்களுக்கு சொன்னார். 23 வருட காலம் அவரோட இருந்த சஹாபாக்கள் குர்ஆன் ஒரு புத்தகமாகவே பார்த்ததில்லை. அவர்களோட மனசுல குர்ஆன் என்று வந்தாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குரல் தான் ஞாபகத்துக்கு வரும். அவர்களுக்கு குர்ஆன நபியை விட்டுட்டு நினைக்கலாம பேத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குர்ஆனையும் பிரிக்க முடியாத ஒன்றாக அவர்களுக்கு மாறிட்டு. குர்ஆன் 23 வருடங்களாக இறங்கிச்சு. அப்ப அது புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கல்ல, தரவுத்தளமாக வைக்கப்பட்டும் இருக்கல்ல, தேடு பொறியில கிடைக்கவும் இல்லை. ஆனா இன்றைக்கு நாங்க தேடு பொறியில்ல இந்த சொல் எத்தனை முறை குர்ஆன்ல வந்திருக்குது என்று தேடக்கூடியதாக இருக்குது, சர்ச் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்குது. பல தசாப்தங்களுக்கு பிறகு இப்ப எங்களுக்கு குர்ஆன் புத்தக வடிவுல கிடைச்சிக்குது. அதுல அத்துன்யா, அதாவது இந்த உலகம் என்ற சொல் 115 முறை சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு எதிர்மறை சொல் ஆஹிரா. ஆஹிரா என்பது அடுத்த உலகம். அதுவும் 115 முறை குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது. வானவர்கள் என்ற சொல் குர்ஆனிலே 88 முறை சொல்லப்பட்டிருக்குது. வானவர்கள் என்பது அல் மலாயிகா. அல் மலாயிகா என்பதன் எதிர்ச்சொல் ஷைத்தான், அஷ்ஷயாத்தீன். குர்ஆனிலே இதுவும் 88 முறை சொல்லப்பட்டிருக்குது. வாழ்க்கை, வாழ்க்கை என்ற சொல் குர்ஆனிலே 145 முறை சொல்லப்பட்டிருக்குது. வாழ்க்கை என்பது அல் ஹயாத். அல் ஹயாத் என்பதற்கு எதிர்ச்சொல் மரணம். மரணம் என்பதும் குர்ஆனிலே 145 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. நன்மைகள், நன்மைகள் என்ற சொல் குர்ஆனிலே 167 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. நன்மைகள் என்பது அஸ்ஸாலிஹாத். அஸ்ஸாலிஹாத் என்பதன் எதிர்ச்சொல் தீமைகள், அஸ்ஸய்யிஆத்.
செய்யிஆத் என்பதும் குர்ஆனிலே 167 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கை, நம்பிக்கை என்ற சொல் குர்ஆனிலே 17 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அவநம்பிக்கை. அவநம்பிக்கை என்பதும் குர்ஆனிலே 17 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்லீஸ், இப்லீஸ் என்ற சொல் குர்ஆனிலே 11 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்லீஸிடமிருந்து பாதுகாப்பு தேடுவதும் குர்ஆனிலே 11 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள் என்ற சொல் குர்ஆனிலே 332 தடவை சொல்லப்பட்டிருக்கின்றது. சொல், சொல்வீராக என்ற சொல்லும் குர்ஆனிலே 332 தடவை சொல்லப்பட்டிருக்கின்றது. சுபஹானல்லாஹ். எனவே 23 வருடங்களில் இறங்கிய வசனங்கள். மாதம் என்ற சொல் 12 முறை குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நாள் என்ற சொல் குர்ஆனிலே 365 முறை சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மனிதர்களால் சாத்தியமான உண்டா? 23 வருஷம் தொடர்ந்து பேசுறாரு. அவர் பேசுறத சொல்றத எழுதி வைக்கவும் இல்லை. ஆனா வார்த்தைகள் கணக்க மெச்சாகுது. சுபஹானல்லாஹ். இது அல்லாஹு தாலாவுடைய ஒரு அற்புதமே தான், முஅஜிஸா. சுபஹானல்லாஹ்.